ஆண்டவரின் திருப்பெயரில் உங்களை வாழ்த்துகின்றோம். இருபத்தி நான்காவது நாளாக வருகை நாட்களிலே திருவார்த்தையை இயேசு கிறிஸ்து பிறப்போடு தொடர்புடையவற்றை நாம் தியானிக்கின்றோம். யோசேப்பிடத்திலே கடவுள் தேவதூதன் மூலமாக பேசி கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அங்கு அவருக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை இயேசு என பெயரிடுவீர். இந்த வார்த்தை இங்கு ஒரு உண்மையை வெளிப்படுத்துகின்ற, கல்வியை கொடுக்கின்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இயேசு என பெயரிடுவீர் என்று சொல்லப்பட்டதன் மூலமாக மீட்பை மையப்படுத்தின கடவுளை நாம் பார்க்கின்றோம். அங்கு சொல்லப்படுகிறது, அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். யோவான் பெயரானது கடவுளால் சூட்டப்படுவதை போன்றே மரியாவுக்கு பிறக்கின்ற குழந்தைக்கும் கடவுள் பெயர் சூட்டுகின்றார், பொறுப்பெடுத்துக் கொள்கின்றார். இறைமகன் தந்தையின் பொறுப்பை கடவுள் ஏற்றுக்கொண்டு இந்த பெயரை சூட்டுகின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அந்த பெயரையும் வழங்குகின்றார். பெயரானது செயல்பாட்டோடு இணைந்த ஒன்று. ஜாஷ்வா என்ற பழைய ஏற்பாட்டு பெயர், இயேசு என்ற புதிய ஏற்பாட்டுக்கின்ற இந்த கிரேக்க சொல், இவையெல்லாம் ஒரே பொருள் உடையவை. மீட்பு என்பதுதான் இதன் பொருள். த லார்ட் சேவ்ஸ் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட இயேசுவோடு கிறிஸ்து என்ற சொல்லை நாம் இணைத்துக் கொள்கின்றோம். அதாவது இந்த மீட்பை மையப்படுத்துகின்ற பணிக்காக திருநிலைப்படுத்தப்பட்டவர். கிறிஸ்து என்ற கிரேக்க வார்த்தை, மெஸ்ஸியா என்ற எபிரேய வார்த்தையினுடைய பொருள் குறிப்பிட்ட பணிக்காக நியமிக்கப்பட்டவர், திருநிலைப்படுத்தப்பட்டவர். என்ன குறிப்பிட்ட பணி? மீட்பின் பணி. மக்கள் பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். அங்கு சொல்லப்படுகிறது, ஏன் இந்த பெயரை அவர் கொடுக்க வேண்டுமென்றால் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார். மக்களுடைய ஏக்கமானது இங்கு கடவுளால் புரிந்து கொள்ளப்படுகிறது. பாவம், பாவ அடிமைத்தனம், மீட்பு இவைகளெல்லாம் நினைத்து பார்க்கின்ற கடவுள்.
பாவத்திற்கு என்ன காரணம்? ஏன் அடிமையானார்கள்? இஸ்ரேல் நாட்டிலே மக்கள் இன்னும் அடிமையாக இருக்கின்றார்கள் ஏன் என்ற கேள்வி கடவுளை எழுப்புகின்றார். ஆனால் எகிப்திலே இருந்த அடிமைத்தனம் வேறு. அவர்களை எகிப்திய மக்கள் அரசன் ஒடுக்கினான். இங்கிருக்கின்ற குற்றங்கள் பல்வேறு குற்றங்களுக்கு அவர்களே காரணம். இன்னொரு வகையிலே வேற்று நாட்டு படையெடுப்பு, ரோம அரசு ஆட்சி, அடிமைத்தனம் அடங்கியிருக்கிறது. மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது, ஏக்கம் என்னவாக இருக்கிறது என்றால் மீட்படை வேண்டும், தங்களுக்கு ஒரு வழிகாட்டி தேவை என்ற நிலையில் இருக்கின்ற பொழுதுதான் இவர் பாவத்திலிருந்து மீட்பை வழங்குவார் என்று அங்கு யோசேப்புக்கு விவரிக்கப்படுகிறது. தன் மகன் ஒரு சிறந்த பணியாற்றப் போகின்றார் என்ற ஒரு எதிர்பார்ப்பை அவர் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த யோசேப்பானவர் தச்சனாக இருந்து கொண்டு அந்த பணியை செய்த நிலையிலே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்தும் முப்பது வயது வரை அங்கே தங்கியிருக்கின்றார். ஆழ்ந்த கல்வியானது மரியாவுக்கும் யோசேப்பு கொடுக்கப்பட்டதினாலே இவர் இல்லத்திலே பயிற்சி பெறுகின்றார், திருவார்த்திலே வளர்கின்றார். யோவானோ பாலநிலத்திலே பயிற்சி பெற்றார். இயேசு கிறிஸ்து நாசரேத்திலே, எருசலேமிலிருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரம் இருக்கின்ற பகுதியிலே, அந்த வடக்கு பகுதியிலே இல்லத்திலே பயிற்சி பெறுகின்றார். அந்த பயிற்சி உழைப்போடு இணைந்த பயிற்சி, வார்த்தையோடு இணைந்த பயிற்சி. நமது பெற்றோர்களுக்கு நாம் கீழ்ப்படிதலும் பெற்றோருக்கு இணைந்து நமது வாழ்க்கை நடத்துவதும் அவசியமாக்கப்படுகிறது. யோசேப்பு அம்மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார் என்று மத்தேயு முதலாம் அதிகாரம் முடிவடைகிறது. மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. யோசேப்பு அம்மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார். கடவுளுக்கு முற்றிலும் கீழ்ப்படுகின்ற அர்ப்பணிக்கின்ற குடும்பத் தலைவன். கடவுள் வார்த்தையை நிறைவேற்றிவிட்டார். அவருடைய பணி முடிவடைகிறது. யோசேப்பின் பணி முடிவடைகிறது. கடமையை செய்கின்றார். கடவுளை மதித்தவர், வார்த்தைக்கு செவி சாய்த்தவர், வார்த்தை கீழ்ப்படுகின்றார். நமது வாழ்க்கையிலே கடவுள் உணர்த்துகின்றவற்றையெல்லாம் நிறைவேற்றுகின்ற சக்தியை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். மனம் சோர்ந்து போகாமலும் கலக்கமடையாமலும் வார்த்தையை ஆழமாக உணர்ந்து கொண்டு நமக்கும் கடவுளுக்கும் இருக்கின்ற ஒரு உறவை உணர்ந்து கொண்டு நாம் செயல்படுவது அவசியம். தன்னை வேறு எவரோடும் ஒப்பிட்டு பார்க்காத யோசேப்பு, ஒரு சராசரி மனிதனாக இல்லாத யோசேப்பு தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை நிறைவேற்றினார். அன்பின் ஆண்டவரை போற்றுகின்றோம். எங்களுக்காக கொடுக்கப்பட்ட பணிகளை நாங்கள் பொறுப்போடு செயல்படுத்தி நிறைவேற்றி உமது பணிக்கு நாங்கள் அரணாக இருக்க உமது அரசை கட்ட ஞானத்தை தாரும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.